வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
தைப்பூச மறுநாள் கம்போங் கப்பாயாங்கில் ரத ஊர்வலம். உடைமைகளை பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்க. சுண்ணாம்பு கல்மலை சார்ந்த கம்போங் கப்பாயாங் குகையில் எழுந்தருளியிருக்கும் சிவசுப்பிரமணியர் ஆலய 130ஆம் ஆண்டு தைப்பூச மகோற்சவம் சிறப்பாக நடந்தேற பக்தர்கள் ஒருமித்த ஆதரவை பெரிதும் எதிர்பார்ப்பதாக ஆலய பொருளாளர் விக்ரமன் பொன்ரங்கம் நம்பிக்கை தெரிவித்தார்.
வணக்கம். நான் பொன் விக்ரமன், கம்போங் கப்பாயாங் ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயத்துடைய பொருளாளர். நம்முடைய ஆலயம் இவ்வாண்டு 2026ஆம் ஆண்டு 130வது தைப்பூச மகோற்சவத்தை காண உள்ளது. எதிர்வரும் 1ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026 நாடு தழுவிய அளவில் உலகெங்கும் நடக்கக்கூடிய தைப்பூச விழாவில் நம்முடைய ஆலயமும் ஒன்று. பேரா மாநிலத்திலே நடைபெறக்கூடிய 11 ஆலயங்களில் நம்முடைய ஆலயமும் ஒன்றாக திகழ்கிறது. இப்போ கல்லுமலைக்கு அடுத்து நம்முடைய ஆலயத்திலே வெகு விமரிசையாக இவ்வாண்டு நடப்பதற்கு நாம் பல ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அதே வேளையில் பொதுமக்களுக்கான வசதிகளையும் ஆலய நிர்வாகத்தினர் இந்த வேளையிலே ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அதை தொடர்ந்தாற்போல் கடந்த 19ஆம் தேதி 1ஆம் மாதம் 2026 தொடங்கி எதிர்வரும் 31ஆம் தேதி 1ஆம் மாதம் 2026 வரை உபயங்கள் நடைபெற்று, அதைத் தொடர்ந்து 1ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026 தைப்பூசம், அதை அடுத்து 2ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026 திங்கட்கிழமை ரத ஊர்வலமானது நடைபெறும் என்பதையும் இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வாண்டு நம்முடைய ஆலயத்தின் சார்பாக ஏறக்குறைய 50க்கும் மேற்பட்ட மக்கள், 50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் திரள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே மதிய உணவு, வாழை இலை உணவோடு நம்முடைய தைப்பூச மகோற்சவமானது இவ்வாண்டு வெகு விமரிசையாக நடைபெற உள்ளது என்பதையும் இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். வரக்கூடிய பக்த மென்பர்கள் உங்களுடைய உடைமைகளை பாதுகாப்பாக இருக்கும்படி பார்த்து கொண்டு வந்து முருகன் அருளை பெற்று செல்ல ஆலய நிர்வாகத்தினர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஈப்போ கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயம் அடுத்து கம்போங் கப்பாயாங் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலய தைப்பூச மகோற்சவம் இணைந்தே நடைபெற சுட்டிக்காட்டிய அவர் தைப்பூச மறுநாள் ரத ஊர்வலம் பவனி வரும் என்றார். பக்தர்கள் தங்களின் உடைமைகளை பாதுகாப்பாக இருக்கும்படி பார்த்துக் கொள்ள நினைவுறுத்திய அவர் ரத ஊர்வலத்தின் போது அமலாக்க தரப்புக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கூறினார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.